வணக்கம், நான் உங்கள் இருமதி பந்தலராஜா. நம்ம இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Thanjavur மாவட்டம் orathanadu பக்கத்தில் இருக்க okkaNadumelaiuor அப்படின்ற ஒரு கிராமத்துக்கு வந்திருக்கோம். இந்த கிராமம் தான் நடிகர் முத்துராமனோட பூர்வீக கிராமம். அவரோட பூர்வீக வீடு இருந்த இடம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இடத்தெல்லாம் விற்றுட்டாங்க. விற்றுட்டு முத்துராமன் காலத்திலேயே அவங்க வந்து வெளியூர், அதான் நடிப்பு சம்மந்தமாக போனதுனால சென்னையில் போய் செட்டில் ஆகிட்டாங்க. அவங்க பங்காளி வீடு எல்லாமே இங்கே தான் இருக்குது. இந்த okkaNadumelaiuorல தான் இருக்குது. பங்காளி வீடு நாலு வீடு இந்த இடத்துக்கு ஆப்போசிட்ல அந்த ஓட்டு வீடெல்லாம் தெரியுது இல்லையா, அதை சுற்றி இருக்க நாலு வீடு அவங்க பங்காளி வீடுகள் தான். இந்த இடத்த விற்றுட்டாங்க. இப்போ கட்டியிருக்க இந்த ஓட்டு வீடெல்லாம் கட்டியிருக்கிறது வாங்கினவங்க கட்டின வீடு. இப்போ வந்து இந்த முத்துராமன் சார் குடும்பத்துக்கு குலதெய்வம் எல்லாமே இங்கே தான் இருக்குது. பட்டவன் சாமி அப்படின்றது குலதெய்வமாக இருக்குது. அந்த குலதெய்வம் கோயில் இங்கே தான் இருக்குது. ஒரு மூணு தலைமுறைக்கு முன்னாடி ஊரை விட்டு போயிட்டாங்க. ஒரு நடிகர் குடும்பமாக இருந்து இங்கே முத்துராமன் சார் காலத்தில் ஒரு கும்பாபிஷேகத்துக்கு பட்டவன் கோயிலுக்கு வந்திருக்காங்க. அதோட கிளம்பி போனவங்க அதுக்கப்புறம் கார்த்திக் சாருக்கு இங்கே இப்படி ஒரு இடம்லாம் இருக்கிறதெல்லாம் தெரியாது, குலதெய்வம்னா என்னன்னு தெரியாது. அந்த காலகட்டத்தில் தான் அப்படியே இருந்தாங்க. அதுக்கப்புறம் கௌதம் கார்த்திக் அவர் வந்து அவரும் ஒரு திரைப்பட நடிகராக இருக்கார். அவர் வந்து தன்னோட பூர்வீகம் என்னன்னு தேடி இங்கே வந்து அவரோட பூர்வீக இடத்த கண்டுபிடிச்சு அவங்க சொந்தக்காரங்களெல்லாம் பார்த்துட்டு குலதெய்வம் கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டதா இந்த பகுதி மக்கள் சொல்கிறாங்க. இப்போ சமீபத்தில் வந்துட்டு போனதாகவும் சொல்கிறாங்க. அதாவது ஒரு நடிகராக சென்னை போய் இருந்துட்டாலும் பூர்வீகம் என்னன்னு தேடி வந்து அதை கண்டுபிடிச்சு குலதெய்வத்தை வழிபட்டுட்டு போகிறது அப்படின்றது கண்டிப்பாக வந்து ஒரு பாராட்டப்பட வேண்டிய ஒரு விஷயம் அப்படின்னே சொல்லலாம். கார்த்திக் அவர்களை பற்றி நம்ம சொல்லவே தேவையில்லை, அறிமுகமே தேவையில்லை. எண்பது தொண்ணூறுகளில் ஒரு முன்னணி நட்சத்திரமாக திகழ்ந்தவர் நடிகர் கார்த்திக். அதாவது அலைகள் ஓய்வதில்லை அப்படின்ற படத்துல அறிமுக நட்ச அறிமுக நட்சத்திரமா வந்து சிறந்த அறிமுக நட்சத்திரம் அப்படின்றதுக்கு விருது பெற்றவர், தமிழ்நாடு அரசு விருது பெற்றவர் வந்து நடிகர் கார்த்திக். நவரச நாயகன். நடிப்பை பற்றி அவரை பற்றி சொல்லவே தேவை கிடையாது. ஆஹ் நடிப்புக்கு இலக்கணமாக திகழ்ந்தவர், நவரசத்துக்கும் இலக்கணமாக திகழ்ந்தவர். அவர் நடித்த படங்கள் எல்லாமே வந்து எயிட்டிஸ் நைன்டிஸில் வந்து மினிமம் கேரண்டி படங்கள். அதாவது அவரை நம்பி பணம் போட்டு படம் எடுக்கலாம் அப்படின்ற ரேஞ்சுக்கு இருந்துச்சு. குறிப்பாக சொல்லணும்னா தென் மாவட்டங்களில் அவரோட கிரேஸ் அப்படின்றது வேற மாதிரி இருக்கும். அதாவது சுந்தரபாண்டியன் படத்தில் ஒரு டைலாக் வரும், தமிழ் சினிமாவில் எத்தனை Hero இருந்தாலும் இவங்களுக்கு Hero வந்து பிரபுவும் கார்த்தியும் தான். அந்த ரேஞ்சுக்கு வந்து தென் மாவட்டங்களில் வந்து அதிகமான ரசிகர்களை கொண்ட ஒரு நடிகராக இருந்தார்.
பெண்களுக்கு மிகவும் பிடித்த நடிகர். மௌன ராகம்லாம் பார்த்துட்டு அந்த கார்த்திக் அப்படின்னு அந்த கிரேஸ் இருக்கு இல்லையா, அது வந்து அது மாறவே மாறாத ஒரு இது. அந்த அவர் பேச்சு, அந்த ஸ்டைலு, அது வந்து தமிழ் சினிமாவுக்கே ஒரு வித்தியாசமான ஸ்டைலாக இருந்த ஒரு இது. அப்படிப்பட்ட ஒரு நடிகர், நிறைய திரைப்பட விருதுகள் எல்லாமே வாங்கின ஒரு நடிகர். கிராமத்து கெட்டப்பில் போட்டாலும் அதுக்கு செட் ஆவார், சிட்டி ரேஞ்சுக்கு ஒரு ஸ்டைலாக ஒரு கெட்டப் போட்டாலும் அதுக்கும் செட் ஆவார். காமெடி கவுண்டமணியும் அவரும் சேர்ந்து கலக்கின படங்கள் எத்தனையோ இருக்குது. ullathaiallitha, உனக்காக எல்லாம் உனக்காக எல்லாம் எத்தனை தடவை போட்டாலும் பார்த்துக்கிட்டே இருக்கலாம். அந்த மாதிரியா ஒரு காமெடி ஜானரில் நல்ல ஒரு ஜொலித்த ஒரு நடிகர். ரெண்டாயிரம் காலகட்டத்துக்கு அப்புறம் அவரோட படங்கள் சரிவர இல்லை. அதுக்கப்புறம் அரசியலுக்கு வராரு. அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக், பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் தலைவராக இருந்த அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் இந்த கட்சி அப்படின்றது நேதாஜி சுபாஷ் சந்திர போஸால கட்டமைக்கப்பட்ட ஒரு கட்சி. தமிழக தலைவராக வந்து பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் வந்து இருக்காரு. அந்த கட்சியில மாநில செயலாளராக நடிகர் கார்த்தி இருந்திருக்காரு. அதுக்கப்புறம் ஒரு சில காரணங்களால அந்த கட்சியிலிருந்து வெளியில வந்து நாடாளு மக்கள் கட்சி அப்படின்னு ஆரம்பிச்சாரு. அதுவும் சரிவர அவரால் நிர்வகிக்க முடியாம அதுக்கப்புறமும் மனித உரிமை காக்கும் கட்சின்னு மறுபடியும் இப்போ ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. ஆஹ் ஒரு நடிகராக ஜொலித்த அளவுக்கு அரசியலில் ஜொலிக்க முடியலைனாலும் அவருக்குன்னு ஒரு தனி ரசிகர் பட்டாளம் இன்னமும் தென்னாட்டில் இருக்காங்க. தென் மாநில தென் மாவட்டங்களில் மட்டும் இல்லை, தமிழ்நாடு முழுக்க ரசிகர்கள் இருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு நடிகரோட பூர்வீக ஊரில் பூர்வீக இடத்த வந்து பார்த்ததுல நம்மளுக்கு ரொம்பவே சந்தோஷம். மேலும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் இருமதி பந்தலராஜா. நன்றி, வணக்கம்.